P S T Farms viewers subscribers அனைவருக்கும் வணக்கங்கள். அறுவடை நேரத்தில் எல்லா கதிரும் கருப்பாக வருதுங்களா, இல்லை பதராக வருதுங்களா? இதுக்கு வந்து பதராக வர்றது வந்து முன்னாடியே குலை நோய் தாக்குனதுனால வருது. அதோட எஃபெக்ட் வந்து இப்போ உங்களுக்கு தெரியும். நெல் கருப்பாக வருதுன்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. கதிர் வெளியில் வந்திருந்தாலும் சரி, கதிர் உள்ளேயே இருந்தாலும் சரி, அதுக்கு நம்ம ரெண்டு மருந்து இருக்குது, பக்காவாக அது அரெஸ்ட் ஆகிடும். இப்போ கதிர் உங்களுக்கு வரவே இல்லை, கதிர் வந்து த தொண்டை கதிராக இருக்குது, சருகு அடிக்குது, மஞ்சள் நோய் வருது, அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ப்ரொப்பிகோனோசோல் அப்படின்னு சொல்கிற ஒரு ஃப fungicide இருக்குது. அது சிஸ்டமேட்டிக் fungicide தான். ஸோ அது வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளேயே இருக்கிற அந்த கதிரானது தன்னைத்தானே அந்த பூஞ்சானத்தெல்லாம் கொன்னுட்டு அது த வேர் வரைக்கும் அதில் தன்னை சுற்றி உள்ள பூஞ்சானத்தை கொன்று அது வந்து நமக்கு சரியாயிடும். நல்லா கெமிக்கல் நேம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ப்ரொப்பிகோனோசோல். இது வந்து adama இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் பிராண்டட் கம்பெனிஸ்லாம் போய் பண்ணிங்கன்னா அதோட ரிசல்ட் அண்ட் அக்யூரசி நமக்கு வந்து இதாக கிடைக்கும். அதே மாதிரி கதிர் எனக்கு வந்துருச்சு, கதிர் வெளியில் வந்துருச்சு, இனிமே நம்ம மருந்து அடிக்கலாமா, அது கேட்குமா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பண்ணலாம். அதுக்கான மருந்தும் இருக்குது. இப்போ நெல் வந்து பத கருப்பாக இருக்குது, ஆனால் பதர் இல்லை, நெல்லாவே தான் இருக்குது, ஆனால் கருப்பாக இருக்குது அப்படின்னா அந்த நெல் மேலே அது வந்து ஒரு பாசி மாதிரியோ ஒரு பூஞ்சான மாதிரியோ அது வந்து ஒரு இது ஃபார்ம் ஆகிருக்கிறது தான். ஸோ அதை கூட நம்மளால் பண்ண முடியும். ஸோ இந்த மருந்து கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நெல்லுக்கு ஒரு பாலிஷ் மாதிரி ஒரு கலரே நமக்கு நல்லா கிடைக்கும். ஸோ அதுக்கு அந்த மருந்துக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுபுகோனோசோல். இதுவும் வந்து ஒரு சிஸ்டமேட்டிக் fungicide தான். நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டேஜில் கூட ஸ்ப்ரே பண்ணலாம். புதுசாக வர கதிர் நல்லா வரும். மேலே கருப்பாக இருக்கிற இதில் ப படும்போது அந்த கருப்பு நெல்லு கருப்பு நெல்லு கூட அது மேலே உள்ள அந்த லேயரை போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கருப்பு நெல்லை சரி பண்ணிக்கிறதுக்கான ட்ரீட்மெண்ட் இதுதான். ஸோ எல்லோரும் இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். கதிர் வரத்துக்கு முன்னாடியே அப்படின்னா அந்த கெமிக்கல் பேர் ப்ரொப்பிகோனோசோல். கதிர் வந்துருச்சு அப்படின்னா அதோட கெமிக்கல் பேர் டுபிகோனோசோல். இது ரெண்டுத்தையும் நல்லா நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து பூச்சின்னு சொல்லிட்டு போய் பூச்சி மருந்து வாங்கி அடிக்காதீங்க. இனிமே பூச்சி வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. ஒரு சில ஏரியாவில் புகையாக வரலாம். அப்படி உங்களுக்கு புகையானா இருக்குமோ அப்படின்ற டவுட் வந்துச்சு அப்படின்னா தயாமித்தாக்சின் மட்டும் கலந்து அடிங்க. வேறு எதுவும் இந்த நேரத்தில் மருந்துக்காக ஹெவியாக போய் செலவு பண்ணிகிட்டு இருக்காதீங்க. கடைக்காரவங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் வாங்காதீங்க. உரக்கடையில் சொல்கிறாங்க, மருந்து கடையில் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எதுவுமே வாங்காதீங்க. ப்ரொபிகோனோசோல், டுபிகோனோசோல் இந்த ஸ்டேஜில் இந்த fungicide கொடுத்தா நீங்கள் இதை ட்ரீட் பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து விலை கம்மியாக இருக்குன்னு ஒன்று கொடுக்குறேன் ஹெக்ஸகோனோசோல்லாம் இந்த நேரத்தில் கொடுத்தா கேட்காது. ஸோ இந்த ரெண்டு க ஃபார்முலா வந்து நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்கன்ற மாதிரி பார்த்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிங்கன்னா தான் அதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எகெயின் சொல்கிறேன், ப்ரொபிகோனோசோல், டுபிகோனோசோல் இது ரெண்டும் கொடுங்க. உங்களுக்கு பூச்சி ஏதாவது இருக்குன்னு டவுட் இருந்தால் தயாமித்தாக்சின் வேணால் கலந்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வேறு எந்த பூச்சியும் வராது, ஏன்னா நல்லா சொன்னா ஏறி இருக்கும்.
fungicide மட்டும் கொடுத்தா போதும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது பூச்சி கிடையாது, பூஞ்சான கொல்லி. பூச்சிக்கொல்லி கிடையாது, பூஞ்சான கொல்லி. பாக்டீரியா சொல்கிறோம் இல்லையா, அந்த இலை கருகள், வேரழுகல் இதெல்லாம் சரி பண்ணுற பூஞ்சான கொல்லி. ரெண்டுமே வந்து ப்ரொபிகோனாலும் சரி, ப்ரொபிகோனசோலும் சரி, டுபிகோனசோலும் சரி, ரெண்டுமே வந்து பூஞ்சான கொல்லி, fungicide, systematic fungicide. So இதை போய் கடை கடையில் இது மாதிரி சொல்லியே கேட்டு கொடுங்க. கொஞ்சம் பிராண்டட் கம்பெனிஸாக போங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் நல்லாயிருக்கும். டாட்டா, adama, syngenta, மைக்ரோனால் இந்த மாதிரி கம்பெனிஸாக நீங்கள் போங்க. அனைவருக்கும் நன்றி.